நேற்று மேடம் ஹாஸ்பிட்டலில் போனப்ப சிரிச்சுக்கிட்டே அழுவுது. அந்த மாதிரி வித்தியாசமாக அழுவுதோட நான் அன்றைக்கி தான் பார்த்தேன். மிளகெல்லாம் வாங்கிட்டு வந்து காய வைக்கிறாங்க. நான் இங்கே மிளகா பக்கத்துல தான் நிற்கிறேன். வெட்டிட்டு போவோம் வீட்டுக்கு.
சேர்ல உட்காரக்கூடாதாங்க, ஏன்னா குழந்தை தலை பெருசா இருக்குமா.
அப்புறம்
மரவள்ளி கிழங்கு நேத்தே வீடியோ போடலான்னு பார்த்தோங்க. நேற்று வாங்கினது போட முடியல. இன்னைக்கு தான் என் ஹஸ்பண்ட் அதை ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறார்.
காலையிலேருந்து ஊற வச்சிருந்தான், இப்போ அதை வந்து உரிச்சு கொடு அப்படிங்கிறான்.
ஆமாம், உரிச்சிக்கிட்டு இருக்கிறாருங்க. வடையும் நீவே பேசாம சுட்டுறான். சேர்ல உட்காரக்கூடாதாங்க, ஏன்னா குழந்தை தலை பெருசா இருக்குமா.
அப்புறம் எருமாடு உட்காந்துருக்கா,
எனக்கு தான் டெலிவரியே ஆக போதே, அப்புறம் எது அப்புறம் எதுக்குன்னு தான்.
ஏந்திரு மேலே முதல்ல நீ. அவன் செல்ஃபியில் வீடியோ எடுத்தானா எப்படி எடுக்கிற பார்த்தீங்களா, க்ளோஸ் அப்பில் வச்சுக்கிட்டு.
எனக்கு எடுக்கவே தெரியாதுங்க, ஏதோ எடுக்கிறோம் எனக்கு தெரிஞ்ச மாதிரி. இப்படி இது பண்ணா எப்படி என்னை மோட்டிவேட் பண்ணணும், வீடியோ நல்லா எடுக்கிற அப்படின்னு.
சரி எடுங்க. ஆ எப்படி
அப்ப
மோட்டிவேட் பண்ணுங்க.
இப்பெல்லாம் இந்த மாதிரி கிரைண்டர் தாங்க வாங்குவாங்க. இப்பதான் உக்காந்து அரைக்கிறது அப்ப அப்படிலாம் வந்துச்சு. அதாவது எங்க அம்மா கல்யாணம் ஆனப்பெல்லாம், ஏமா அப்பதானே வாங்கினேன். இப்படி தாங்க கழுவ முடியும். சின்ன கிரைண்டரா இருந்தா எடுத்து தனியா கழுவிக்கலாம். இது உள்ள தண்ணி ஊத்தி அப்படிதான் கழுவ முடியும். நாங்க தாங்க இட்லிக்கு ஆசையா இருக்குதா, கடையில எதுக்கு ஒரு பாக்கெட் மாவு வாங்கணும் அப்படின்னு, சரி இதுலயே வீட்லயே போட்டுருமா அப்படின்னு உரிச்சாச்சுங்க. அடுத்து செத்திக்கிட்டு இருக்கிறாரு.
இன்னும் நீ உரிச்ச மாதிரி பேசுற.
நீ தான் உரிச்ச.
நான் தான் உரிச்சேன், நான் தான் செத்துறேன். அவங்க அம்மா உள்ள வந்து மாமியார் வந்து மாவு அரைக்கிறாங்க.
ஆமா,
இவங்க சும்மா பக்கத்துல இருந்து வீடியோ எடுப்பாங்க. அவங்க சுடு தண்ணி போட்டுருக்குறாங்க. ஃபுல்லாக இப்போதான் உள்ளே போயிருக்கு அடுப்பத்த வைக்க. கடமுடா கடமுடான்னு ஓடுதா. இட்லி மாவு அரைஞ்சிட்டு இருக்கு, இங்க வடக்கு ரெடி பண்ணிட்டு இருக்கா. இதுங்க மொத்தமா முடிச்சுட்டு இந்த சவுண்ட்ல அடங்கணும்னு போறோம். புகை வேற போயிட்டு இருக்கு.
சுடுதண்ணி போடுறாங்கங்க.
ஆமா ரெடியா? ம் போடு.
இனிமேதான்.
பாருங்க மாவு அரைச்சாச்சு. இது மரவள்ளியும் அது என்ன மாவு உளுந்தா?
ஆஹா, அரிசி உளுந்து கொஞ்சம்.
அரி கொஞ்சம் உளுந்து மாவு அரிசி மாவு போட்டு இது பேர் தான் மரவள்ளி வடை. சூப்பரா இருக்குங்க, சின்ன வயசுல சாப்பிட்டது.
ஆமா
சிவா வந்து விளாக் பண்றான். என்னப்பா சொல்லு, சத்தமா சொல்லு. எதுக்குப்பா? ஆ நீ தான் ரெடி பண்றியா? சரி சரிப்பா. வடை சுட்டு முடிச்சாச்சுங்க ஒரு வழியா.
ஆமா,
மணி ஏழரை ஆயிடுச்சு. நான் எடுத்து ஆல்ரெடி டேஸ்ட் பார்த்துட்டேன், நல்லா தான் இருக்குது. உளுத்த வடை மாதிரியே அதில் மரவள்ளியை கலந்து சூப்பராக சுட்டுருக்கா போல.
மாத்திரை போட்டாருங்க, அதனால தூங்குறாருங்க. ஒன்றும் முடியலையா, அதனால அவர் உட்காந்து உட்காந்து பார்த்துட்டு மாத்திரை போட்டு தூங்குறாரு.
நேற்று நைட்டு இந்த வீடியோ முடிக்கவே இல்லைங்க, நான் தூங்கிட்டேன். ஏன்னா அந்த ஃபைவ் ஹண்ட்ரட் மாத்திரை இப்போ ஃபைவ் ஹண்ட்ரட் தெரியல, அதை போட்டேன். அப்படியே கொண்டு ஆளை சொல்லிச்சு பாருங்கள் மூஞ்சி எப்படி இருக்குன்னு. இனிமேல் அதை போடவே கூடாது, என்ன பிரச்சனை இருந்தாலும்.
ஏய் கம்முனுடா
அதான் காலையில இந்த வீடியோ கண்டிப்பாக பண்ணால் நேற்று மரவள்ளி வடை எல்லாமே சுட்டாங்க.
அல்லச்சி, நீ சும்மா
அப்படி சாப்பிட்டு அப்படியே கொஞ்ச நேரம் உட்காந்தா அப்படியே எப்படி தான் தூங்கினேன்னு தெரில, மயக்கமாயிடுச்சு.
எதுக்கு அழகா
எந்திரிக்க முடியல. அப்போ தான் எந்திரிச்சேன். காலையிலே எஞ்சி என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு காட்டுறாங்க. இந்த லைன்ல எல்லாம் கொய்யா கண்ணை வச்சு விட்டு அதுக்கெல்லாம் தண்ணியை ஊற்றி விட்டுட்டு நிற்கிறேன். அடுத்தது தான் எங்கள் அம்மா வீட்டுக்கு போகணும். அவங்க ஏதாவது கேட்குறாங்களா பார்த்துட்டு எங்கள் மாமியார் வந்து சேர்த்து மிளகா வாங்கி அரைக்க போகிறாங்களாம் மிளகாத்தூளுக்கு.
ஆமா, அது அப்படியே தனி விளாகா இதுக்கு மேலதான் எடுக்கணும்.
ம் ஆமாங்க.
குளிச்சு குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷா
என்ன அழுவிட்டு எதை பண்ணிகிட்ருக்கேன்? ம்
வெங்காயம் வெட்டுற சட்னி.
நேற்று இட்லிக்கு ஊற வச்சாங்க, நைட்டு அரைச்சிட்டு இருந்தால பார்த்தீங்களா? அதான் இங்கே சட்னி ரெடி பண்ணுறேன். இட்லி ஊற்றுறேன் ஊற்றுறேன் நாங்கள் இப்போ தாங்க ஊற்றுறோம். ஒம்பது ஆயிடுச்சு மணி.
இதுல கொட்டு, இதுல கொட்டி வைக்கணும்.
இவ்வளோ பெரிய இட்லி உண்டாங்க. அங்க ஈரோட்ல இன்னொன்னு புதுசா வச்சிருக்கிறாங்க. இங்க வாங்குமாங்கிறேன், அங்க கிடக்குது சின்னதா ஒரு இட்லி குண்டான்.
பெருசாக ஊற்றுனா என்னப்பா?
குண்டான் பெருசா இருக்கு, கடுப்பா இல்ல. அதுக்கு ஊரோட காலி பண்ணிட்டு வந்தா அந்த சின்ன குண்டானே போதும், எதுக்கு பத்து குண்டான் எடுத்துக்கிட்டு அப்படிங்கிறாங்க.
இது என் கல்யாணத்துக்கு எடுத்து வச்ச குண்டான்.
எப்பா அத்தனை வருஷம் அதை பார்த்துக்குங்க.
ஆஹ்
உள்ளாக்கே இப்போ இருபத்தஞ்சி வயசு ஆக போகுது.
ஆமா,
சிவா பார்த்தீங்களா உதவ வாங்கிட்டு மூணில் உட்காந்துருக்கா. அந்த ப்ளக்கு ஓட்டருக்கு கரண்ட் வருது, சுவிட்சை போடுறான்னு அது உள்ளே கொண்டு கையை விட்டு பார்க்குறாரு. போகும்போது கரெக்டாக அந்த ஓட்டவில் கொண்டு கையை வைக்கிறான். அதான் வச்சு காலையில் ரெண்டு சாத்து சாத்தி விட்டேன். என் அம்மாய்க்கு சாப்பாடு எடுத்து வைக்கிறாங்க. அவங்க சாப்பாடு ஆக்க மாட்டுறாங்க, ஒன்றும் பண்ண மாட்டுறாங்க, அப்படியே தூங்குறாங்க. கேட்டால் என்னால் எந்திரிக்க முடியலங்கிறாங்க. அதான் நானே கொண்டு கொண்டு கொடுத்துட்ருக்கேன். எங்கள் அம்மாய்க்கு சாப்பாடு கொடுத்துட்டாங்க. அவங்கள இங்கே வந்து இருமா நாங்கள் சேர்த்து போகிறோம், குள்ளாய் கூட ஏறு அப்படின்னு சொன்னேன். இந்த வரேன் அப்படின்ட்டு இருக்காங்க பின்னாடியே. நான் கொடுத்துட்டு வந்துருக்கேன். அப்படியே நாங்கள் போனேன். வீட்டில் தனியாக இருப்பார்ல, கூட கொஞ்சம் இருந்தால் ஏதாவது திடீர்னு ஏதாவது பையன் கீன் வந்தால் இதுக்காக கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ட்டு வர சொல்லியிருக்கேன். நாங்கள் தான் நீங்கள் கொஞ்சம் உட்கார வெட்டி விடுவோம். நான் இங்கே மலை பக்கத்தில் தான் நிற்கிறேன். வெட்டிட்டு போவோம் வீட்டுக்கு. சிவாவுக்கு ஃபைனலாக ஒரு வழியாக பாருங்கள், இதான் அவனோட அவுட்லுக்கு. முடி வெட்டு வெளில வரதுக்குள்ளே எனக்கு ஒரு வழியாக ஆயிடுச்சு. ஒழுங்கா காட்ட மாட்டேன். அவர் கடைக்காரரையும் பாவம் வெறுப்பு ஏற்றிட்டான். மிளகெல்லாம் வாங்கிட்டு வந்து காய வைக்கிறாங்க.
எல்லாத்தையும் வெட்டி கொட்டு, இப்படியே கொட்டு, கால் வெட்டி கொட்டு.
இருந்தாலும் ஒரு பெரிய கத்திரிக்கோல் வாங்கிட்டு வர வேண்டியதானே? துணி கிழிக்க,
அது ஐம்பது ரூபா ஏதோ ஒரு எதுக்கு தேவையில்லான்னு வந்தேன் இப்போ நான்.
துணி கிழிக்க
அதெல்லாம் இதிலே வெட்டிக்கலாம், வேணாம் போய்.
அப்படியே லேசா விடு, ஓட்டு விடு.
லேசா கொடுங்க. அது இது பண்ணிக்கலாம். அப்படியே லேசா ஒரு சைடு இது பண்ணுனா அப்படியே இது பண்ணிக்கலாம்.
கொண்டா கொண்டா
கத்திரிக்கோல்ல வெட்ட தெரியல, கதை பேசுறாங்க. கத்திரிக்கோல் வாங்கிருக்காங்க.
எனக்கு வெட்ட தெரியும், எங்க அம்மாவுக்கு தான் வெட்ட தெரியும். அட துணி கட் பண்றதுக்கு எல்லாம்
எல்லாத்தையும் வெட்டுண்டி. பேப்பர் வெட்டுதுன்னா காட்டன் துணியை வெட்டாதா?
நானும் கட் பண்ணி பார்த்தா அது அட நுனியில குடிச்ச.
இதுதான் ஆசை.
சோறு குழம்பே ஆக்கி சாப்பிட மாட்டாங்க பார்த்தீங்களா, முக்காடு போட்டு வந்திருக்கிறத.
போட்டாப்பா கத்திரிப்பால கொண்டா.
ஆனால் அரை கிலோ மிளகா கொத்தமல்லி வேண்டாப்பா, நான் மிளகா அரைக்கணும் அப்படிங்கிறாங்க. இப்போ வாங்கிட்டு வந்திருக்கேன்.
அதை அரைச்சா அது போட்டு கொடுக்கும். போட்டாப்பா கோதுமை மாவு அது தெரியல, ரெண்டு கிலோ வாங்கினா ஏதாவது வித்தானா
அம்மா அதுக்கு வாங்கிட்டு வந்தியா கடலப்பருப்பு சீரகம்?
எல்லாம் செட்டு ஜாமான் தான்.
எல்லாமே அவங்க தனியா செட்டாவே போட்டுருக்குங்க.
கடுகு பொண்ணும்
கடுகுலாம் போடக்கூடாது.
ம்.
ஏந்திரி சின்ன பிள்ளை ஒரு கவராவது எடுத்தா கூட தெரியாது கவரை. போடா போ குளிச்சு வாடா, துணியெல்லாம் ஊத்து போ வாங்க போட்டு.
ஃபுல்லாக எல்லாத்துலேயுமே ஸ்லோவாக தான் இருப்பான்.
ஆ அதெல்லாம் என்ன முடி வெட்டு வந்து உள்ளே வரக்கூடாது.
முடி வெட்டு வந்து அவனை குளிப்பாட்டி விடாம உட்காந்துட்டு எதாவது சொல்கிறான், கேட்டால் பதில் சொல்ல மாட்டேங்கிறான். என்னம்மா பாரு,
என்ன சொல்றது
ஏஞ்சி போய் குளிப்பாட்டு.
ரெண்டு பேரும் தலை தண்ணி வச்சிருவாங்க.
குள்ளா இப்போ இவ்வளோ சிரிச்ச முகமாக கலையாக இருக்கா பார்த்தீங்களா? ஆனால் நேற்று மேடம் ஹாஸ்பிட்டலில் போனப்ப சிரிச்சுக்கிட்டே அழுவுது. அந்த மாதிரி வித்தியாசமாக அழுவுதோட நான் அன்றைக்கி தான் பார்த்தேன்.
இதெல்லாம் என்ன தெரியும்?
அப்படியே பயத்தை உள்ளுக்குள்ளே வச்சுக்கிட்டு வெளியில் இப்போ அப்படியே சந்தோஷமாக இருக்க மாதிரி நடிச்சிட்டு இருக்கேன். அது எல்லாருக்கும் வரதாங்க செய்யும். சாதாரண அது காயமே தாங்க முடியல. அப்புறம் டெலிவரி பண்ணும்போது எல்லாருக்குமே அது கஷ்டமாக தானே இருக்கும். அது நேற்று வந்து அழுட்டு இருந்தாங்க. அதெல்லாம் வீடியோ எடுத்து ஷார்ட்ஸ்லாம் போட்டு விட்டோம். இதுக்கு மேலே இந்த வீடியோ எங்களுக்கு கன்டினியூ பண்ண முடியல. ஏன்னா எனக்கும் ஒன்றும் தலையை வலி தாங்க முடியலைங்க. மூணு நாள் நாளாக தலையை வலிக்குது, நரம்பெலாம் பிடிச்சி இழுக்குது.
காலை நீட்டிக்க.
ஃபைவ் ஹண்ட்ரட் மாத்திரை மட்டும் திரும்ப சொல்கிறேன், யாருமே போடாதீங்க. ஃபைவ் ஹண்ட்ரடு சாரிடானு அன்னாசின்னு பேராசிட்டமால் இதெல்லாம் போடாதீங்க. இதெல்லாம் ரொம்ப டேஞ்சர் போல். எனக்கு இன்னைக்கு தான் இதுலேயே முகமே வீங்கிருச்சு.
எங்க ஊர் மளிகை கடையில செட்டு மாத்திரை வேற கிடைக்கும். செட்டு மாத்திரைன்னா
ஆமாம், அது கூட சேஃப்டி தானே வச்சுங்களேன் ஓரளவுக்கு. அதாவது அது மெடிக்கலில் டாக்டரு யாரை கேட்டு தான் செட்டு மாத்திரை போடுவாங்க. மெடிக்கலில் வாங்குறது ஈக்குவல் தான் செட்டு மாத்திரை.
ஓ
ஆனால் இந்த சிங்கிளாக விற்கிது பார்த்தீங்களா, இதெல்லாம் வந்து அதர் கண்ட்ரியில் பேன் பண்ண மாத்திரை. இங்கே மட்டும்தான் வாங்கி வாங்கி யூஸ் பண்ணுறோம். இது வரையும் சொல்கிறேன், நான் இதுக்கு முன்னாடி எப்போவோ சொல்கிறேன், சரக்கு அடித்தா கூட ஒரு ஒரு மனுஷன் அந்த அளவுக்கு படுத்து தூங்க முடியாது. இந்த ஃபைவ் ஹண்ட்ரட் மாத்திரை போட்ட உடனே கண்ணை கொண்டு அப்படியே சொருகுது. நூற்றில் ஒருத்தருக்கு எஃபெக்ட் தெரியாது, அவங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்கன்னு அர்த்தம். ஆனால் கிட்னி சட்னி ஆயிரும் கடைசியாக. அதுக்காக தான் சொல்லிக்கிறேன். இந்த வீடியோ இதோட அவ்வளோதாங்க. எங்கள் அம்மா வந்து தூங்கிட்டு இருக்காங்க. இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்ங்க.
சிவா நீ இங்க வா.